வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கும்மிடிப்பூண்டி வினாஸ்ரீ யோகா மைய மாணவர்கள் ஆணிப்பலகையில் ஐம்பது வகையான யோகாசனம் செய்து நோவா உலக சாதனை புரிந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் வினாஸ்ரீ யோகா மையம் இயங்கி வருகிறது. இந்த யோகா மையத்தின் சார்பில் கும்மிடிப்பூண்டி மகாராஜா அக்ரசன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஐம்பது மாணவர்கள் ஆணிப்படுக்கையில் ஐம்பது வகையான யோகாசனம் செய்து நோவா உலக சாதனை புரிந்தனர். இந்நிகழ்ச்சியை சென்னை எழும்பூர் வட்டாட்சியர் கே நித்யானந்தம், சென்னை வாசன் ஐகேர் நிறுவனத்தைச் சேர்ந்த மண்டல தலைமை அதிகாரி எம் லிங்கேஷ், பி அருண்குமார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு வினாஸ்ரீ யோகா மைய நிறுவனர் எஸ் காலத்தீஸ்வரன் தலைமை தாங்கினார். இதன் பின்னர் யோகா மாணவர்களின் வரவேற்பு நடனம் மற்றும் பல்வேறு வகையான யோகாசன நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் நோவா உலக சாதனை நிர்வாக ஆசிரியரும் தமிழ்நாடு யோகா கமிட்டி பொதுச் செயலாளருமான என் ராஜ்குமார் தலைமையில் வந்திருந்த ஐந்து பேர் கொண்ட குழுவினர்கள் முன்னிலையில் தொடர்ந்து ஐம்பது வகையான யோகாசனங்களை ஐம்பது மாணவர்களும் சிறப்பாக செய்து உலக சாதனை புரிந்தனர். இதன் பின்னர் இம்மாணவர்களுக்கு புது கும்மிடிப்பூண்டி கிராம ஒருங்கிணைப்பாளர் எஸ் சுகுமாரன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் வி எம் சீனிவாசன், ஏ மதன் மோகன் ஆகியோர் பதக்கங்களையும் நோவா உலக சாதனை சான்றிதழ்களையும் வழங்கினர். இதன் பின்னர் யோகாசனத்தால் உடல் நலம், உள்ள நலம் உள்ளிட்டவைகள் குறித்த பலன்களை எடுத்து கூறினார். முன்னதாக அனைவரையும் வினா ஸ்ரீ யோகா மைய துணைத் தலைவர் அர்ச்சனா வரவேற்றார். முடிவில் யோகா மைய செயலாளர் வித்யா நன்றி கூறினார்.
நோவா உலக சாதனை லாஸ்ட் இயர் நம்மளுக்கு வந்து பூஜா சீன்ற குழந்தை திவிபாத சிராசன்ல நூறு கிளாப்ஸ் கைத்தட்டல் பண்ணாவே நம்மளால முடியல. ரெண்டு காலையும் கீழே இறக்கி ரெண்டு முட்டியும் க- சேர்த்து கைத்தட்டி ரொம்ப ச- குறுகிய நேரத்துல ஆஹ், உலக சாதனையை பண்ணாங்க.
தாண்டி தாண்டி தான் போய்கிட்டே இருக்காங்க. வினாஸ்ரீ யோகா மையத்துக்கும் அவருடைய masters and team members and performers இவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் thanks சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்கும். நித்யானந்தம் சார் தொடர்ந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் வந்து மிகப்பெரிய உதவி செஞ்சு கொண்டிருக்கார். அவர் ஸ்போர்ட்ஸ்க்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. நிறைய அஹ், அவருடைய நேரங்களை ஒதுக்கி ஒரு டெவலப்மெண்ட்ஸஸ்க்காக ஒரு கிட்ஸஸோட டெவலப்மெண்ட்ஸஸ் எந்த அளவுக்கு முக்கியங்கிறத அவர் பார்த்து அவர் வந்து எல்லா வேலைகளையும் கொஞ்சம் ஒதுக்கி இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்சஸ் கொடுத்து ஒரு நல்ல சேவை மனப்பான்மையில பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நன்றி சார். அண்ட் கவுன்சிலர் ஐயா அவர்கள், thank you sir. அவரும் வந்து எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் வந்து கலந்துக்கிட்டு உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு குழந்தைங்களை. அண்ட் பண்ணியிருக்கோம் நம்ம மொத்தமாக வந்து யோகாவில் வந்து கவர்மெண்ட் ஈவெண்ட்ஸ் முதற்கொண்டு நம்மளுடைய சிஎம் ப்ரோக்ராம் வந்து சிஎம் ட்ராஃபி முதற்கொண்டு நம்ம வந்து பண்ணியிருக்கோம். யோகாவில் நூற்றி மூணு ரெக்கார்ட்ஸில் இது வரைக்கும் நாலு ரெக்கார்டு வந்து வினாசரி யோகா மையம் பண்ணியிருக்காங்க.
வேர்ல்டு வைடில் நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், வேர்ல்டு வைடில் பண்ண பர்ஃபார்மன்சஸில் வினாஸ்ரீ யோகா மையம்னா அது ஒரு தனி மதிப்பு இருக்குது. நீங்கள் லாஸ்ட்டாக பண்ண ஹரீஸோட ஈவெண்ட்டாக இருக்கட்டும், அந்த ரெக்கார்டை நான் வந்து ஆக்சுவலாக வேர்ல்டு வைடு இருக்கிற எல்லா மாஸ்டருக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் மாஸ்டர்ஸ்க்கு மேலே நான் வந்து மெசேஜ் போட்டேன். இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுங்க, ஃப்ரீயாக பண்ணுங்க, அதுக்கு நான் ஸ்பான்சர்ஸ் பண்ணுறேன்னு கூட சொல்லிட்டேன். இது வரைக்கும் அதை யாரும் தொடலை. லாஸ்ட்டாக பண்ண பூஜாஸ்ரீ பூஜாஸ்ரீ பண்ண ரெக்கார்ட்ஸ் அதையும் இது வரைக்கும் யாரும் வந்து பிரேக் பண்ணல. ஸோ இவ்வளோ கான்செப்ட் கொடுத்தும் பிரேக் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து பர்ஃபார்மன்சஸ் வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு அப்புறம் பண்ண லகு வஜ்ராசனாஸ், அந்த ஹண்ட்ரட் குழந்தைங்க ஹண்ட்ரட் மினிட்ஸஸ் பண்ணது எக்ஸ்ட்ரீம்லி வேற லெவலுக்கு இருந்துச்சு ஒரு குரூப் பர்ஃபார்மன்சஸ். இன்னைக்கு ஆணி படுக்கைன்னு சொல்லும்போது ஐம்பத்தி ரெண்டு பேர் ஆணி படுக்கையில் கிட்டத்தட்ட அந்த ஒவ்வொரு போர்ட்லேயும் வந்து two thousand five hundred nails இருக்கு. நாம சும்மா கல்லில் நடக்கிறதுக்கு கூட இப்போ அலோவ் பண்ணுறது இல்லை குழந்தைங்கள. ஸோ காலில் அடிபட்டுரும், காலில் குத்திடும், அந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து வச்சுட்டு இருக்கோம். பட் மாஸ்டர் வந்து பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி பசங்களை ட்ரெயின் பண்ணி அந்த நெயில் பெட்டில் டோட்டல் பாடியும் வச்சு ஒரு ஐம்பது போஸ்டர்ஸு, அது ஐம்பத்தி ரெண்டு பேர். அவர் சொன்ன மாதிரி ஒன் ஆர் டூ பர்சன்ட்ஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ஈஸி தான். ஒரு பையனுக்கு will powers இருக்கும், ஒரு பையனுக்கு வந்து மைண்ட் லெவலில் அவன் கான்சன்ட்ரேட் பண்ணுவான், எல்லாமே இருக்கும். ஆனால் ஐம்பத்தி ரெண்டு பசங்களை வந்து தயார் பண்ணி பயப்படாமல் அந்த நெயில் பெட்டில் வந்து அவனை பர்ஃபார்ம் பண்ண வச்சு இன்னைக்கு ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் கான்செப்டுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு வினாஸ்ரீ யோகா மையத்துக்கு எவ்வளோ தூரம் நம்ம வந்து நன்றி சொன்னாலும் மிகையாகாது. ஏன்னா நம்மளுடைய கல்ச்சர் இது, யோகாங்கிறது இந்தியன் ஆர்ட்டு, இந்த கல்ச்சர். நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நான் நிறையா சொல்லியிருக்கேன், புதுசாக நிறைய பேர் வந்திருப்பாங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்க படித்து எந்த கண்ட்ரீஸ்க்கு வேணாலும் வேலைக்கு அனுப்புங்க, என்ன பர்ஃபார்ம் எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம். ஆனால் இந்தியன் ஆர்ட்டில் இந்தியன் கல்ச்சரில் இருக்க ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் அங்கே போய் மாஸ்டராக இருக்க முடியும். நீங்கள் வேறு ப்ரொஃபஷனலாக கூட இருங்க, பட் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஆரிஜின் என்னவோ, உங்களுடைய ஒரிஜினாலிட்டி என்னவோ அதை நீங்கள் அங்கே பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய லெவல் வந்து வேறு மாதிரி இருக்கும். ரெண்டாவது ஹெல்த்து. ஹெல்த் ரிலேட்டடாக yoga very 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 important. So very importance வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப முக்கியமானது வந்து கோவிட்லேருந்தே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் யோகாவுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரும் ஹெல்த்து ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த குழந்தைங்க டே ஒன்லேருந்து ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்சஸ் கொடுத்து ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு உலக சாதனை பண்ணுறதுக்கான தயார் பண்ணுற அளவுக்கு முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வினாஸ்ரீ யோகா மையத்துக்கும் அதை வந்து அங்கீகரித்து அதை வந்து மாஸ்டர் சொல்கிறாரு நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணீங்க இல்லையா, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ.